இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மூணு நாள் அது வந்து தொடர்ந்து மழைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ செடியில் இந்த மாதிரி தண்ணி வந்து தேங்கிச்சு. இதனால் என்ன பிரச்சனைன்னா, நிறைய வந்து செடி வந்து வெளுப்பு வந்துடும். அதனால் வந்து வேர் புழு கடிக்கும். இதனால் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் சரி வேற ஆளுங்க கையில் உடச்சுட்டா திட்டுவாங்கன்னு நம்ம கழனிலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைடில் ஒரு குழி மாதிரி எடுத்துருக்கோம் பாருங்க. இதில் போயிட்டுருக்கு. இதில் போயிட்டு அந்த பக்கம் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். வேற ஆளுங்க வந்து நம்ம எடுத்துட்டோம்னா திட்டுவாங்க. அதனால் இப்போதைக்கு போட்டுன்னு விட்ருக்கோம். பின்னாடி வந்து வேறு மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கிறோம். சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி பண்ணணும். இப்போதைக்கு ஒரு மூணு நாள் மட்டும் சொல்லியிருக்காங்க மழை. அதனால் வந்து செடியெல்லாம் வந்து வேர் புழு கடிக்கும், இந்த மாதிரி பிரச்சனை நிறையா இருக்கும். அதுக்காக தான் சரி செடியை வந்து நம்ம வச்சு வளர்த்ததே கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளர்த்தோம். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். இதுங்கெல்லாம் வந்து அதிகமாக தண்ணி ட்ரையான ஏரியாவில் வச்சோம்னா இன்னும் நல்லா வந்து சீக்கிரமாக செடி வந்து இன்னும் நல்லா இருக்கும். அதனால தான் வந்து இப்போது தண்ணி உடச்சிட்டு இருக்கோம். தண்ணி நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ வரதில்லைங்க. மழை தேவையில்லாத போது இந்த விவசாயத்தை அழிக்கிறது தான் வருது. ஒன்று மழை பெய்யாமல் விவசாயத்தை அழிக்குது, இல்லை மழை பெஞ்சு விவசாயத்தை அழிக்குது. இந்த கிருஷ்ணகிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மழை பெஞ்சு பெஞ்சு இப்போ இந்த மாதிரி ஆகி போச்சு. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? பாருங்க, நேற்றே இவன் சொன்னான், அப்பா நம்ம ஓரமாக எடுத்து விட்றலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் வந்து நான் கேட்கல, இருக்கட்டும் நான் விட்றா, மருந்து வச்சது எரு வச்சதுலாம் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொன்னேன். ஆனால் அவன் கரெக்டாக வீட்டாண்டு வந்து பார்த்துருப்போம் எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சனிக்கு எடுத்து தலைவர் ஆரம்பிச்சிட்டார் அவர் பணியை. வழி விடு, வழி விடு, போட்டோம் சொன்னிங்க. அவன் சனிக்கு வந்து அவன் வாங்கினான். அவன் தான் இப்போ சுரண்டுவான். நம்ம எந்த ஆக்டிவிட்டியும் இல்லை இப்போ சொல்லு. நம்ம என்ன தான் சொன்னாலும் அவன் வந்து கேட்க மாட்டான். அவன் ஆக்டிவிட்டியாக அவன் பண்ணிகிட்ருப்பான். அதனால் வந்து பள்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சு மண்ணு வாரி அந்த தண்ணியெல்லாம் எப்படியாவது ட்ரை பண்ணிவிடுவான். நேற்று இருந்தே சொல்லிட்டு இருந்தான். நான் தான் திட்டினேன், சரி வீட்டில் இருடா பார்க்கலாம், ஒரு நாள் தான் மழை அப்படின்னு சொல்லிட்டு. செடி வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் உனக்கு தெரியுமா அப்படின்னு என்ன திருப்பி கேள்வி கேட்குறான். இருக்கிற பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் அது இதுன்னு விளையாடிட்டு இருப்பாங்க. அதனால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறான், அது வரையும் சந்தோஷம். ஹெல்ப் பண்ணாலும் அவனுக்கு ஒரு ஆசை. பாருங்க இழுத்துட்டு போகிறான். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்கூலுக்கு வந்து சாப்பிட்டானா இல்லையோ தெரியல, யூனிஃபார்மை கூட கழட்டலை.
ஏன்னா அதனுடைய கஷ்டம் என்னன்னு வந்து பசங்களுக்கு வந்து தெரியணும். நம்ம கஷ்டப்படாமல் பசங்களை வந்து வளர்க்கக்கூடாது. கஷ்டம்னா என்னன்னு தெரியணும் கொஞ்சமாவது. பாருங்கள், தண்ணி இப்போ கொஞ்சம் வேகமாக போக ஆரம்பிச்சிருக்குது. இனிமேல் அவன் அவ்வளோதான், அவன் வேலையை அவன் பார்த்துப்பான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.